ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு கலக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ ஸ்கூல் திறக்கிற நேரம் ஆயிடுச்சு. நிறைய பேரண்ட்ஸ்க்கு என்ன பெரிய பேர்டனாக இருக்கும் அப்படின்னா, எப்படி ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, எப்படி பிள்ளைங்கள நான் ஸ்கூலுக்கு அனுப்பணுமே, அதுக்குரிய தேவைகள்லாம் எப்படி சந்திக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரத்தில் பேரண்ட்ஸ் புலம்பி தவிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளையும் குறித்து கவலைப்பட்டு கலங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வேதத்தில் சொல்லப்படுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, நீங்கள் எந்த தேவையோட கூட வாழ்ந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, முதலாவது ஆண்டவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடி பாருங்க. உங்களுக்கு தேவையானது என்னவோ அது உங்களை சேர்ந்து உங்களை தேடி வந்து அது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வேதத்தில் சொல்லப்படுது, நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் அதுக்குரியவர்களுக்காக கவலைப்படட்டும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடுகள் போதும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, நம்ம நிறைய நேரத்தில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நமக்கு தெரியாது. ஆனால் அதை குறித்து சிந்திச்சு சிந்திச்சு இன்றைய நாளை நம்ம ஒவ்வொரு நாளும் கவலையோட துக்கத்தோட கழிச்சிட்டு இருப்போம். இனி வருகிற நாட்கள்லையாவது நீங்கள் அந்த மாதிரி கவலைப்படாம கர்த்தர்கிட்ட உங்கள் பாரத்தை வச்சிருங்க. அவர் உங்களுக்கானத காரியங்களை வாய்க்க பண்ணுவார். Thank you. God bless you.